Hi guys, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம படித்ததில் பிடித்தது சேனலில் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு ஒரு சூப்பரான டாபிக் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து எது ரிலேட்டடாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க எனக்கு வந்து பீரியட்ஸ் தள்ளி போகுது, ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகிரும் அப்படின்னு நினச்சிட்ருக்க நேரத்தில் எனக்கு வந்து பீரியட் ஆகிடுது, இல்லைனா எனக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ரொம்ப அதாவது வந்துச்சு அப்படின்னா ரொம்ப லாங் லாஸ்டிங்காக வந்து என்னோடய பீரியட் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது, லாங்கர் பீரியட்ஸாக இருக்குது, ஈஸ்ட்ரஜன் அதிகமாக இருக்குது, ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து ரொம்ப லோவாக இருக்குது, எனக்கு வந்து இம்ப்ளான்டேஷன் ஃபெயிலியர் ஆகுது, ப்ராப்பராக கருத்தரித்தாலும் என்னால் எனக்கு வந்து இம்ப்ளான்டேஷன் வந்து ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்குது. ஸோ இதனால் ஏர்லி மிஸ்கேரேஜ் ஆகிடுது, பீரியட்ஸ் ஆகிடுது. ஸோ அப்படி நிறைய பேர் சொல்கிறீங்க இல்லையா? ஸோ இது எல்லாத்துக்குமே தீர்வாக ஓவுலேஷன், அதாவது போஸ்ட் ஓவுலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஓவுலேஷன் முடிஞ்ச பிறகு ஒரு ஒரு நாளுமே வந்து நமக்கு போஸ்ட் ஓவுலேஷன் தான். அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நேற்று இப்போ ஓவுலேஷன் நடந்திருக்கு அப்படின்னா இன்றைக்கி வந்து அது டிபிஓ ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது டே போஸ்ட் ஓவுலேஷன் ஒன், அதாவது ஓவுலேஷனுக்கு அப்புறமா இருக்கிற டே ஃபஸ்ட்டு டே அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி போஸ்ட் ஓவுலேஷனில் வந்து நீங்கள் என்ன மாதிரியான உணவுகளை உங்களோட டயட்டில் ரெகுலராக நீங்கள் ஆட் பண்ணிக்கும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்து எல்லாமே நீங்கள் வெளியில் வந்து சீக்கிரமாக கன்சீவ் ஆக முடியும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவில் நியூ இயர் ஆஃபராக நம்ம வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பொருள் வெறும் தௌசண்ட் ருபீஸ்க்கு கொடுக்குறோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா குவான்டிட்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மூணு ப்ராடக்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம், அதாவது ஹாஃப் கேஜி, டூ ப்ராடக்ட்ஸ் வந்து கால் கிலோ, அதாவது டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து நம்ம கொடுக்குறோங்க. ஸோ இந்த ஒரு ஆஃபர் உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட் ஆஃபராக இருக்கும். இது வந்து ஒரு ஹெல்தி காம்போவாகவும் இருக்கும். இந்த நியூ இயரோட இந்த நியூ இயருக்கு உங்களோட ஸ்டார்ட் வந்து ஒரு ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஆஃபரை உடனே வந்து அவைல் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ப்ரொஜெஸ்ட்ரான் அப்படிங்கிற அந்த ஒரு ஹார்மோன் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் ஓவுலேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா எண்டோமெட்ரியம் லைனிங் அப்படிங்கிறது குழந்தை வந்து இம்ப்ளான்டேன் இம்ப்ளான்ட் ஆகிறதுக்கு தேவையான கர்ப்பப்பையோட உள் சுவர், அதில் தான் வந்து குழந்தை இம்ப்ளான்ட் ஆகி வளருமே. ஸோ அந்த எண்டோமெட்ரியம் வந்து நல்லா வளர்கிறதுக்கு ஈஸ்ட்ரஜன் முக்கியம். பட் ஆனால் அதுக்கப்புறம் அது நல்லபடியாக அதே ஸ்ட்ரென்த்தோட எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் தாங்க நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால தான் ஆஃப்டர் ஓவுலேஷன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணீங்க, இல்லை ஐயூஐ பண்ணுறீங்க, ஐவிஎஃப் பண்ணுறீங்க, எது பண்ணாலுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட், ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து வஜினல் யூஸுக்கு கொடுப்பாங்க, இல்லை ஓரலாக எடுக்கிறதுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து நம்மளோட ஹோல் ப்ரெக்னென்சியுமே வந்து லீட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஹார்மோன். ஸோ இந்த ஹார்மோனை நம்ம பூஸ்டப் பண்ணிக்கிறதுக்கு எந்த மாதிரியான உணவுகளை ஆஃப்டர் ஓவுலேஷன் வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா பாயில்டு சிக் பீஸ், அதாவது வேக வச்ச கொண்டக்கடலை. இது வந்து ஒயிட்டும் எடுத்துக்கலாம், பிளாக்கும் எடுத்துக்கலாம். பட் பிளாக் எடுத்திங்க அப்படின்னா இன்னுமே ரொம்ப பெனிஃபிட் இருக்குது. இந்த சிக் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து நல்லா பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். இதை வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு லஞ்ச்லேயோ பிரேக்ஃபாஸ்ட்லேயோ இல்லை ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ்லேயோ நீங்கள் வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம் டெய்லி வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அட்லீஸ்ட் டெய்லி முடியலனா கூட ஆல்டர்னேட்டிவ் டேஸ் இல்லை வாரத்தில் இரண்டு மூன்று நாட்கள் வந்து நீங்கள் இந்த மாதிரி நல்லா வேக வச்ச கொண்டக்கடலை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா பம்கின் சீட்ஸ், சன்ஃப்ளவர் சீட்ஸ், இந்த மாதிரி சீட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் ப்ரொஜெஸ்ட்ரானை பூஸ்ட் பண்ணக்கூடிய சக்தி இருக்குது, விட்டமின் இ இருக்குது, அதுக்கப்புறமா ஜிங்க் இதில் நிறைய இருக்கிறதுனால உங்களோட இம்ப்ளான்டேஷனுக்கு இது ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ பம்கின் சீட்ஸ், இந்த மாதிரி சன்ஃப்ளவர் சீட்ஸ் இதெல்லாமே டெய்லி ஒரு ஸ்பூன் அளவுக்கு அப்படியே எடுத்துக்கலாம். இல்லை பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டா ஒரு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் சி ரிச் ஃபுட்ஸ். இந்த விட்டமின் சி ரிச் ஃபுட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஹார்மோன்ஸ் வந்து நல்ல ப்ரொடக்ஷன் ஆகிறதுக்கும் ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து நல்லா பூஸ்ட் ஆகிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரக்கோலி, அப்புறமா வந்து கொய்யா, அப்புறம் பெர்ரீஸ், ஸ்ட்ராபெரி, ப்ளூபெர்ரி, இந்த மாதிரி பெர்ரீஸில், அப்புறமா கேப்சிகமில், இது எல்லாத்துலேயுமே வந்து இந்த விட்டமின் சி ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஆரஞ்ச் ஜூஸ், லெமன் ஜூஸ் இதெல்லாம் கூட நீங்கள் ஆஃப்டர் ஓவுலேஷன் வந்து நீங்கள் டெய்லி ஒன்று ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். டெய்லி ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா அதை விட பெனிஃபிட் வேறு எதுவுமே இல்லை. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா பனானா. இந்த பனானாவில் இருக்கக்கூடிய விட்டமின் பி சிக்ஸ் வந்து உங்கள் உடம்புல ப்ரொஜெஸ்ட்ரான் ப்ரொடக்ஷன் நல்லா இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெட் பனானாவாக இருந்தது அப்படின்னா இன்னுமே பெனிஃபிட்டாக இருக்கும். பட் இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் எனி பனானா நீங்கள் வந்து தாராளமாக எடுக்கலாம். ஆஃப்டர் ஓவுலேஷன் டெய்லி ஒரு பனானா வந்து கண்டிப்பாக எடுங்க. இதுக்கப்புறமா நீங்கள் என்ன எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீஸ். இந்த ஒமேகா த்ரீயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட கருவோட இம்ப்ளான்டேஷனுக்கு, ப்ரொஜெஸ்ட்ரான் பூஸ்டிங்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஒமேகா த்ரீஸ் வந்து பார்த்திங்கன்னா வால்நட்ஸ், ஆல்மண்ட்ஸ் இதெல்லாமே நைட்டே ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றுல தோலை உரிச்சிட்டு ஆல்மண்ட்ஸ் சாப்பிட்லாம். ஒரு மூணு வால்நட்ஸ் வந்து ஊற வச்சு அப்படியே நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நல்ல ஃபேட்டி ஃபிஷ்ஷஸில் வந்து இந்த ஒமேகா த்ரீஸ் வந்து நிறைய இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம ஆயில்ஸில் குக் பண்ணுற ஆயில்ஸ்லேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து இந்த ஒமேகா த்ரீஸ் வந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கலாம். அவகேடோ எடுக்கலாம். அவகேடோவில் வந்து இந்த ஒமேகா த்ரீ நிறைய இருக்குது, குட் ஃபேட் நிறைய இருக்குது. தேங்காய் எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃப்டர் ஓவுலேஷன் வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். டெய்லி ஒரு முட்டை எடுக்கிறது, அதுக்கப்புறமா ஆஃப்டர் ஓவுலேஷன் நெக்ஸ்ட் பீரியட் டேட் வர்ற வரைக்குமே ரெகுலராக இந்த மாதிரியான உணவுகளை நீங்கள் உங்களோட டயட்டில் வந்து ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக நான் சொன்ன இந்த பிரச்சனைகள் வராது. இன்கேஸ் பீரியடே ஆனாலும் நிறைய பேருக்கு அந்த லாங்கர் பீரியட்ஸ், ஓவர் ப்ளீடிங் இது எல்லாமே குறைஞ்சி நீங்கள் வந்து நார்மல் ஹெல்தி பீரியட்ஸை வந்து அட்டைன் பண்ணலாம், அச்சீவ் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு இம்ப்ளான்டேஷனும் சக்ஸஸ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.